இதை தெரிய வேண்டுமானால் மீண்டும் ஹதீசுக்குள்ளே நுழைய வேண்டும் மிஷ்காத்தில் ஒரு அழகான ஹதீஸ் இருக்கிறது ஆராப் வாசிகள் அடுக்கு மாடிகள் ஆராப் என்று வருகிறது அடுக்கு மாடிகள் வறுமை நாளில் அல்லாஹு தலா கொடுப்பான் அடுக்கு மாடிகள் அதுல யார் இருப்பார்கள் நன்மை பாதி தீமை பாதி செய்தவர்கள் இருப்பார்கள் நன்மை பாதி தீமை பாதி சரியா செஞ்சவங்க அவங்களுக்கு சொர்க்கத்தையும் கொடுக்க முடியாது நரகத்தையும் கொடுக்க முடியாது அவர்களுக்கு ஒரே ஒரு நன்மை கிடைச்சா ஒரே ஒரு நன்மை கிடைச்சா சொர்க்கத்துக்கு போயிருவாங்க பிள்ளை எல்லாம் பெற்றோர்கிட்ட ஓடி வருவாங்க அப்பா ஊர்ல இருக்கும்போது எனக்கு அதை எழுதி கொடுத்தீங்க இதை எழுதி கொடுத்தீங்க ஒரு நன்மை கொடுக்க கூடாதா டே மவனே அங்கேயே கொடுத்தாச்சிரா இங்க எல்லாம் வராதராப்பா என்று எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க பெற்றோர்கள் சொல்லுவார்கள் மவுனே ஊர்ல உனக்கு என்னென்ன எழுதி வச்சி அந்த பிளாட்டு இந்த பிளாட்டு சம்பாரிச்சு சம்பாரிச்சு எழுதினடா மவுனே ஒரே ஒரு நன்மையை கொடுறா மவுனே அவன் உலகத்திலே கொடுக்கறதுல எங்க அங்க போய் கொடுக்க போறான் அதான் இல்லைன்றான் உற்றார் உறவினர்கள் முடியாது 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 எல்லோரும் மறுத்து விடுவார்கள் அந்த ஹதீஸ் மீண்டும் தொடர்கிறது ஒரே ஒரு ஆள்கிட்ட ஒரு நன்மை தான் இருக்கும் நரகம் என்று முடிவாக்கிவிட்டு ஒரு நன்மை வச்சுக்கிட்டு எதுக்கு நரகத்துக்கு போவானே யாருக்காவது கொடுத்தர்லான்னு ஒரு நன்மை இருக்கிறது யார் வாங்கிக் கொள்வது என்று கேட்க அடுக்குமாடியில் இருக்கிற அத்தனை கோடி பேர்களும் ஓடி வருவார்களாம் அது எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் ஒரு நன்மை இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடலாமே எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் யாரோ ஒரு ஆளுக்கு கொடுத்துருவார் அது தொடர்கிறது அல்லாஹ் ரபுல்லா கேட்பாள் இந்த ஒரு நன்மையை தர்மம் செய்தவன் யாரா அவனை முதல்ல பிடிச்சி சொர்க்கத்துல போடுமா அதனால நாம முடிவு செஞ்சிடக்கூடாது அந்த ஆளா நாம இருந்துடலான் எல்லாம் பாவமா செஞ்சுட்டு ஒரு நன்மை மட்டும் செஞ்சா போதும்னு ஆடிக்க பதிலுள்ள அல்ல யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இப்ப சொர்க்கத்தை தீர்மானிக்கிற ஒரு நன்மை சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை ஒரு எழுத்துக்கு பத்துண்டு நன்மை இல்ல சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை ஒரு எழுத்துக்கு பத்துண்டு யாருமே குரான் ஓத தெரியலன்னு சொல்லிடக்கூடாது ஆலிம்கள் உங்களுக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள் இத்தனை ஆலிம்கள் காத்திருக்கிறார்கள் அதனால எங்க ஊர்ல தொண்ணூத்தி நாலு வயது கிழவன் குடுகுடு கிழவன் இன்னமும் ஓதிட்டு இருக்கிறார் அல்ல ஹயாத்தி பாக்கியாக்குவானாக பதினாலு பதினாலு மனநம் செய்திருக்கிறார் தொண்ணூத்தி நாலு வயது குடுகுடு கிழவன் கவலை இருந்தால் உருவாக்கத்தை ஏற்படுத்திவிடும் அப்துல்லாஹி ஷர்ஹபி என்று ஒரு இறை பெரிய வழி அவங்கள்ட்ட காசு இல்லைன்னாலும் கடை வாங்கியாவது தர்மம் பண்ணுவாங்க வாங்கி தர்மம் பண்ணி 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 கடைக்கிற சக்கராத்தாள்ல படுத்துட்டாரு கடைத்தாள்னா சேர் போட்டு உட்காந்துருக்கு எல்லாம் கடை கொடுத்தாரு இவர் கொடுப்பாரா மூத்தா போயிருவாரா கொடுப்பாரா மூத்தா போயிடுவாரா இவரு சக்கராத்தாள்ல படுத்திருக்காரு அந்த நேரத்துல ஒரு பையன் தட்டு நிறைய அல்வா வச்சு வித்துட்டு வர்றாங்க சக்கராத்த படுத்திருக்கிற பெரியவர் அவனை கொடுத்தாரு வாடா தம்பி இவங்களுக்குன்னா அல்வா கொடுனாரு எப்படி இருக்கும் இவங்களுக்கு எல்லாம் ஹல்வா கொடுன்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க ஆனா அந்த பையனுக்கு கடுமையான சந்தோஷம் வீட்டுல இருந்து வந்த உடனே இவ்வளவு பேர் இருக்கிறாங்க வெட்டி வெட்டி கொடுத்து ஒரே நேரத்துல தட்ட முடிச்சிட்டு போயிடலாம் பெரும் பெரும் துண்டா போட்டு கொடுத்தாச்சு பெரியவர்கிட்ட வந்து பெரியவரே கொடுத்தாச்சு பணம் கொடுங்க எல்லாம் அதுக்காண்டிதாப்பா உட்கார்ந்து இருக்கிறாங்க ஒரு இருக்கை காலியாக இருக்கிறது நீயும் போய் உட்காந்து கொள் அழுகிறான் புலம்புகிறான் தவிக்கிறான் கதறுகிறான் கத்துகிறான் பெரியவரே என் குடும்பமே இதை வைத்து தான் வாழ்கிறது பெரியவரே என்று துடிக்கிறார் இந்த நேரத்துல ஒரு பெரியவர் பண முடிப்பை கொண்டு வருகிறார் எல்லோருக்கும் பணம் கொடுக்கப்பட்டது சிறுவனுக்கும் பணம் கொடுக்கப்படுகிறது அந்த இடத்துல ஒருத்தர் கேட்டார் நாங்கள்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது காசு திடீர்னு வந்துருச்சே எப்படி வந்துருச்சு

அவர்களுக்கும் பலன் இதை கொண்டு எனக்கு குர்ஆன் ஓதத் தெரியவில்லையே எனக்கு மௌலியை ஓதத் தெரியவில்லையே அன்னல் பெருமானாரை புகழத் தெரியவில்லையே சலவாத் எனக்கு ஓதத் தெரியவில்லையே सलाத்து எப்படி நான் அறிந்து கொள்வது எப்படி தொழுகையை புரிந்து கொள்வது என்று கவலைப்பட்டால் இந்த கவலை பெரும் உருவாக்கத்தை ஏற்படுத்தும்

அப்ப விபாதத்துக்கான திறவுகோள் திலாவத்துள் குரான் அல்லாவ பார்க்கணும்னா குரானை நீங்கள் கைவிடாதீர்கள் பெருமனார் செல்லலாசில எவ்வளவு பெரிய அருளை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும்